அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் அடியேனின் தயவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தயவு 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 தயவு. ஓ இயற்கை விளக்கம் அப்படிங்கிறது வள்ளல் பெருமானார் சொல்லியிருக்காரு. இயற்கை தான் அந்த உண்மையான கடவுள் அப்படின்னு உலகத்துக்கு அறிவித்து, கடவுளை தேடாதீர், உங்களுக்குள்ளே காணுங்கள் அப்படிங்கிறார். அந்த வகையில் இந்த மாதம் மார்கழி மாதம். இந்த மாதத்திலே தவம் செய்யக்கூடிய அன்பர்கள் உணரத்தக்க வகையில், ஏனென்றால் அந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது பக்தி செலுத்தக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போது அண்ட தேகமும் பிண்ட தேகமும் தனித்தனியாக காட்டக்கூடிய ஒரு இயற்கை தன்மை தான் இந்த தேகம். இப்போ எவ்வளோதான் நாம் மேலே முயற்சித்தாலும் மேல்நிலைக்கு செல்ல வேண்டும் என்றாலும் அது கீழ்நிலை கீழ்நிலை ஈர்க்கப்படுகின்றது. அப்போது கீழ்நிலை ஒரு பாகம் ஈர்க்கப்படும் போது மேல்நிலையும் பல பாகம் ஏற்றப்படுகின்றது. அப்போ கீழ்நிலை பாகம் மேல்நிலை பாகம் என்கின்ற இருவகை பாகமாக மேலே ஏறக்கூடிய தன்மையாக இருக்கின்றது. இந்த மார்கழி மாதம் மாதம் வழிபாடு அப்படிங்கிற போது இந்த பிண்ட தேகத்தினுடைய வழிபாடுகள் சிறப்பு. அப்போது நம்ம ஆன்மா இந்த பிண்ட தேகத்தில் கலந்து இருக்கக்கூடிய தன்மையாகவும் பரமான்மாவும் இயற்கை உண்மை கடவுளான பரமான்மாவும் இந்த இயற்கை தன்மையோடு இணைந்து இருக்கக்கூடியதாக காண்கின்றோம். ஆக பக்தியில் திளைத்து விளங்கக்கூடிய வகை அப்படிங்கிறது இந்த மாதத்தை முன்னோர்கள் தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள் என்கின்ற போது இயற்கையே அதுவாகத்தான் இருக்கின்றது, அதைத்தான் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த பூமியில் பிறந்துள்ள அறறிவு பெற்ற மக்கள் அனைவரும் ஒழுக்க நிலையை கடைபிடித்து மேலே ஏறி வர வேண்டும் என்று வள்ளல் பெருமானார் சொல்கிறார். இந்திரிய ஒழுக்கம், கருணை கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம். இந்த ஒழுக்கங்களை கடைபிடித்து வருவதற்கும் முதல் இரண்டு காரியமாக விளங்கக்கூடியது இந்திரிய ஒழுக்கத்தையும் கரண ஒழுக்கத்தையும் அது சரியாக கடைபிடித்து வரும்போது சன்மார்க்கம் உங்களுக்கு தெளிவு பெற ஆரம்பிக்கும். இந்த மாதம் அப்படிங்கிறது வைணவம் அப்படிங்கக்கூடிய சொல்லக்கூடிய அந்த பாடல்களை, அதை சார்ந்த பாடல்கள், திருப்புள்ளி அடிச்சு இந்த மாதிரி பாடிட்டுருக்காங்க. அப்போது இது பிண்டதேகத்தில் உருவானது ஒரு கால் பங்கும், அண்டதேகத்தில் விளங்கக்கூடிய பங்கு முக்கால் பங்கும் விளங்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ இதையெல்லாம் இந்த மாதத்தில் சிறப்பாக உணர்ந்து கொள்ளலாம். இந்த மாதத்தினுடைய சிறப்பு பக்தி செலுத்துவதற்கும் உறுதுணையாக, அதாவது ஒரு ஆன்மா முக்தி பெறுவதற்கும் சித்தி அடைவதற்கும் முதல் படியாக விளங்கக்கூடியது இந்த ஒழுக்க நிலை பக்தி. இதை சிறப்பாக இந்த மாதத்தினை கடைபிடிக்கும் போது அவர் மேன்மை அடைவதற்கு சிறந்த வாய்ப்பாக இருக்கின்றது. மேலும் இயற்கையே அந்த ஜீவக்காற்று என்று சொல்லக்கூடிய அந்த உன்னதமான ஒரு நிலை பொருந்திய ஒரு நிலையிலே நாம் அதிகாலை விழித்தெழும்போது அதையெல்லாம் உணர முடியும், அனுபவிக்க முடியும். அந்த தன்மையை ஓசோன் வாயு என்று சொல்லக்கூடிய இந்த வாயு காற்று, அந்த ஜீவக்காற்று நமக்குள்ளே வியாபித்திருப்பதையும் நாம் பார்க்கலாம். இதன் மூலமாக உடம்பிலே வரக்கூடிய நோய்கள் எல்லாம் தீர்க்கப்படும். இந்த காற்றையும் நாங்கள் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த மார்கழி மாதத்தில் அனைவரும் இந்த ஒழுக்க நிலையை கடைபிடித்து மேலேறி சன்மார்க்கத்திலையும் உண்மை நிலையை புரிந்து கொள்ள ஒரு நல்ல வாய்ப்பாக அமைந்திருக்கின்றது. இதை அனைவரும் கடைபிடித்து வாருங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அனைவருக்கும் அன்பனே தயவு வணக்கம். தயவு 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 தயவு. எல்லா உயிர்களும் பெற்று வாழ்க.